நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

நாங்கள் சென்று வருகிறோம் பகன்ராஜ் பகவையை மறந்து விட்டாய் உனக்கு விருந்திருக்கிறது கண்ணுக்கு செவைக்கு விருந்தளித்து விட்டேன் சிறந்த உணவருந்தி நீ ஓய்வெடுப்பா மிக்க மகிழ்ச்சி வருகிறேன் இந்த முப்பது விழாவை காண வந்த அனைத்து அன்பு உலகளுக்கும் உண்ண உணவு உடுக்க உடைய இருக்க இடம் அனைத்து இல் சார்மதி வாத்துக் கொள்வார் சரி அவளுக்கு குருதுன நான் என்ன பண்ணனும் நான் சொல்லு